மாநிலத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பல்வேறு இடங்களில் வெள்ள நீர்மட்டம் உயர்ந்து வரும் வேளையில் ஈப்போவில் உள்ள அரைனா கப்பாயாங் புத்ரா எனும் குடியிருப்பில் உள்ள வீடுகளில் முதன்முறையாக வெள்ளம் சூழத் தொடங்கியது. இதனால் அப்பகுதியில் வசித்து வரும் சுமார் எண்ணூறு குடும்பங்கள் பெரும் பாதிப்புகளையும் உடைமை சேதங்களையும் எதிர்நோக்கியுள்ளன. இன்று பிற்பகல் மணி பன்னிரண்டு முப்பது அளவில் நீர்மட்டம் அதிகரித்து வீடுகளில் நீர் புகத் தொடங்கியது. வெள்ள நீர்மட்டம் உயர்ந்ததால் முதியவர்களும் சிறுவர்களும் தங்களின் வீடுகளில் இருந்து வெளியேற முடியாமல் பரிதவித்ததாக பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்கள் சிலர் கவலை தெரிவித்தனர்.
இந்த இடத்துல இருபத்தெட்டு வருஷமாக இருக்கோம், முப்பது வருஷமாச்சு. இதுதான் மொதல் வாட்டி தண்ணி ஏறுது. எங்களால் இப்போ எங்கள் வீட்டில் எல்லோரும் மாட்டிக்கிட்டாங்க வீட்டுக்குள்ளே. இப்போ அம்மா, அப்பா, பிள்ளைங்க, ஒய்ஃபு, மனைவி எல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ எங்களால் உள்ளுக்கு போக முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் பொம்பை எல்லாம் இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஏ அவ்வளோ உய உயரத்துக்குள்ள தண்ணி, வீட்டு உள்ளாரெல்லாம் அவ்வளோ தண்ணி. இங்கே வந்து குழந்தைங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, ஹோம் ஸ்டே இருக்காங்க. ஸோ எல்லோரும் வந்து இப்போ நவுந்துக்குள்ள எல்லாம் வீட்டுக்கு மேலே உட்காந்துருக்காங்க. ஸோ பொம்பா போலீஸ் எல்லாம் வந்து உதவி செஞ்சிட்ருக்காங்க. ஸோ வைபிக்குலாம் வந்து இப்போ எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போயிருக்காரு.
மேலும் வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களும் வெள்ளத்தில் சேதமடைந்ததாக அவர்கள் கூறினர். இதனிடையே ஈப்போவில் நடைபெற்ற திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக கோலாலம்பூர் செராஸில் இருந்து வந்த பதினெட்டு பேரும் இந்த வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டனர்.
செராஸ்லேருந்து நேற்று கேர்லேருந்து பதினெட்டு பேர் வந்திருந்தாங்க. இல்லை ஃபங்க்ஷன் இருந்தனால இங்கே ஒரு ஹோம் ஸ்டே எடுத்திருந்தோம். அந்த ஹோம் ஸ்டேயில் வந்து காலையிலே வந்து வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டாங்க. கை குழந்த இருந்துச்சு, மூணு பிள்ளைங்க இருக்காங்க. ஸோ காலையிலேருந்து இங்கேயும் அங்கேயும் போராடி ஸோ ரெஸ்கியூ டீம் இப்போ தான் சேவ் பண்ணியிருக்காங்க பிள்ளைங்களை.
சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்பு படையினர் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டவர்களை பாதுகாப்பாக வெளியேற்றினர்.